வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மேஷ ராசி நண்பர்களுக்கு என்னோட முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா கடந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கும்போது உங்களுக்கு நாலாம் இடத்துல உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகும் பத்தாம் இடத்துல கேது இருந்துச்சு. இந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகுங்கிறவர் வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் கேதுங்கிறவர் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கும் வராரு. கடந்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் கேது இருந்தனால வந்து தொழில் அப்படின்னு பார்த்துக்கும்போது நிறையா சிக்கலில் சிக்கியிருப்பீங்க, நிறையா பிரச்சனைகளை செஞ்சுருப்பீங்க. அநேக பேருக்கு வந்து வேலையிலேருந்து வெளியேறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் போயிருந்திருக்கும். அதில் ஒரு சிலர் வந்து வேலையை விட்டு விலகியே வந்திருப்பீங்க. அப்படி வேலையை விட்டு விலகி வந்தவங்களுக்கு வந்து உடனே வேலை கிடச்சிருக்காது. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப தாமதமாக வேலை கிடச்சிருக்கும். அதே நேரத்தில் வந்து தொழில்னு எடுத்துக்கிடும் போது ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க, அதாவது ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிற கேது வந்து என்ன பண்ணியிருக்கும்னா வந்து உங்களுக்கு உங்களோட புகழில் வந்து அதாவது உங்களுக்கு உங்களோட பேரில் வந்து நிறையா களங்கத்தை உண்டு பண்ணியிருக்கும். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்கி வச்சிருந்த பேருக்கு நிறையா களங்கத்தை உண்டு பண்ணியிருக்கும். சரி, பத்தாம் இடத்துல கேது அப்படின்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிற ராகு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலத்தில் ஃபுல்லாமேன்ட்டு உறவினர்கள் வழியில் நிறையா கருத்து வேறுபாடு, அவங்க மூலமாக வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், கஷ்டங்கள், முக்கியமாக வந்து அதாவது அம்மாவுக்கு வந்து உடம்புக்கு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு வந்து பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் வந்து ஒரு சிலருக்கு, அதாவது எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு வந்து பொருள் சேர்க்கை சொத்து சேர்க்கை உண்டு பண்ணியிருக்கோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சொத்து வகையில் பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் வந்து வா வாகனத்தையும் குறிக்கிறனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாகனத்தை மாற்றிருப்பீங்க. வாகனத்தை மாற்றினக்கப்புறம் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, ஏன்டா வந்து வண்டியை மாற்றணும் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த அதாவது இந்த ராகு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல இருந்த ராகு வந்து மூணாம் இடத்துக்கு வராரு, பத்தாம் இடத்துல கேது வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ராகு கேது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள், வக்ர கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜென்ரலாகவே ஜோதிட சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னா அது வந்து அசுப கிரகங்கள்னு சொல்லுவாங்க, சுப கிரகங்கள் கிடையாது. ராகு கேது ரெண்டுமே அசுப கிரகங்கள். நிறைய சொல்லுவாங்க ராகு வந்து மூணுல வந்துட்டா ராஜயோகம் அப்படி இப்படி நிறையா சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுங்கிறது வந்து முழுக்க முழுக்க வந்து கெட்ட பலனையும் தருவரும் கிடையாது, முழுக்க முழுக்க நல்ல பலனையும் தருவரும் கிடையாது. அவர் வந்து எந்த இடத்துக்கு வராரோ அதுக்கேற்ற உண்டான பலனை வந்து அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு. இப்போ வந்து ராகு மூணாம் இடத்துக்கு வரனால வந்து உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட தைரியம் வந்து அதிகரிக்கும். இது வரைக்கும் வந்து அது ஜென்ரலாகவே வந்து மேசராசிக்காரங்களுக்கு தைரியம் இருக்கும். பட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துல வந்து முயற்சி எடுக்கிறது கொஞ்சம் தயங்குவீங்க. ஆனால் கடந்த கடந்த பார்த்தீங்க கடந்த ராகு பயிற்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தடுமாறி இருப்பீங்க. இப்போ வந்து ராகு மூணாம் இடத்துக்கு வரனால வந்து இதுலேயும் வந்து கொஞ்சம் ஒரு தைரியமாக ரிஸ்க் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வரும். முயற்சி வந்து நீங்கள் ரொம்ப அடிக்கடி எடுக்க ஆரம்பிப்பீங்க எந்த ஒரு விஷயத்துலையும். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா பொருள் சேர்க்கை வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக உண்டாகும். ஏன்னா மூணாம் இடம் வந்து அணிகலன்கள் இந்த மாதிரி குறி குறிக்கக்கூடியது. அப்படிங்கும்போது வந்து நிறைய பேர் வந்து ஜுவல்ஸு, நவ ரத்தனங்கள் வாங்குறது, நகைகள் வாங்குறது, இதுக்காண்டி வந்து நிறைய செலவு பண்ணுவீங்க. அடுத்து பார்த்தோம்னா மூணாம் இடம் தான் வந்து தனக்கு கீழே இருக்க வேலை ஆட்களை குறிக்கக்கூடியது. இத்தனால் வந்து உங்கள் பேச்சு வந்து நிறைய பேர் கேட்காம இருந்திருக்கலாம். ஏன்னா வேலை பார்க்குற இடத்துல வந்து உங்களுக்கு கீழே இருக்கவங்க வந்து நிறைய பேர் உங்கள் பேச்சு கேட்காம இருந்திருக்கலாம். இனிமேல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களை அவங்க வந்து உங்கள் பேச்சுக்கு வந்து கொஞ்சம் மதிப்பு கொடுப்பாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மூன்றாம் இடங்கிறது பயணத்தையும் குறிக்கூடாது, அதாவது சிறு தூர பயணங்களை குறிக்கூடாதுங்கிறனால வந்து நீங்கள் வந்து அடிக்கடி நிறையா ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். நிறைய பேர் வந்து நிறைய பேர்த்துக்கு இட மாற்றம் கூட உண்டாகும். வேலை பார்க்குறதா இருந்தாலும் சரி, வீடை வந்து மாற்றதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், தாயோட உடல்நிலையில் வந்து கொஞ்சம் கவனம் தேவைன்னு சொன்னேன். அது வந்து இன்னும் ஒரு ஆறு அஞ்சு மாத காலங்கள் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் வந்து அப்பாவோட, அதாவது முக்கியமாக பெற்றோர்களோட உடல் நலத்தை கவனம் எடுத்துக்கிறது, அதில் வந்து இம்பார்ட்டன்ட் தாய், அதில் வந்து பெற்றோர்களோட உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்க ரொம்ப ரொம்ப நல்லது. வேற என்ன மூணாம் இடத்துல ராகு வரனால ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட சிற்றின்ப ஆசைகள் வந்து நிறைவேறும். அதாவது நீங்கள் வந்து உங்கள் மனசில் வந்து சின்ன சின்ன ஆசைகளை வச்சுருப்பீங்க, இந்த அங்கே போகணும், இல்லாட்டி இந்த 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 பொருள் வாங்கணும் அப்படின்னு நிறைய சின்ன சின்ன ஆசைகளை வச்சுருப்பீங்க. அந்த ஆசைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல ராகு வரனால நீங்கள் என்ன என்னென்ன நினைக்கிற சின்ன சின்ன ஆசைகளாக இருக்கும் ஃபுல்லாமே அது உங்களுக்கு நிறைவேறிடும். அடுத்து பார்த்தோம்னா மேஷராசியில் இருக்கிற விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட திறமைகள்லாம் நல்லா வெளிப்படும். நிறையா போட்டியில் வந்து நல்லா ஜெயிச்சு முன்னேறி வருவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட திறமைகள் வந்து உங்களுக்கே எதிர்பாராமல் உங்களை உங்களோட உங்கள் உடம்புலேருந்து வெளியே வரும். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாதுன்னு நினைப்பீங்க, ஆனால் அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் நிறையா பேசுவீங்க. அதே மாதிரி ஒரு வேலை வந்து உங்களால் செய்ய முடியாதுன்னு நினச்சிருப்பீங்க, அந்த வேலையை வந்து ஆனால் செஞ்சு முடிச்சிருப்பீங்க. ரொம்ப சிம்பிளாக சொன்னால் உங்களோட திறமை வந்து உங்களுக்கே தெரியாமல் உங்களை உங்களை அறியாமல் வெளிப்படும். அதான் வந்து இந்த மூணாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து செய்யும். அடுத்து பார்த்தோம்னா உங்களோட தன்னம்பிக்கை வந்து நல்லா அதிகரிக்கும். உங்களை பற்றி உங் அதாவது உங்களோட புகழ் நல்லா அதிகரிக்கும். உங்களை பற்றி நிறைய இடத்துல பேச ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து வந்து மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களோட இளைய சகோதரத்துக்கு வந்து கொஞ்சம் உடல் குறைபாடு வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு வந்து அவங்க கூட வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உடல்நல குறைபாடு இல்லைன்னா வந்து கருத்து வேறுபாடுகள் உண்டாகும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிறு தூர பயணங்கள் மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களை செல்லும்போது வந்து சிறு விபத்துக்கள் ஏற்படுறதுக்குன்னா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணாம் இடத்துல இருக்க ராகு வந்து உங்களுக்கு நிறையா ப்ளஸ் பாயிண்ட் தான் கொடுக்கும். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் வந்து ரெண்டுமே வக்ரகிரகங்கள்னு சொன்னேன் நான். ராகு வந்து எப்பயுமே க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ராகுவை போல் கொடுப்பவன் இல்லை, கேதுவை போய் கெடு கெடுப்பவன் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகுங்கிறவர் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சாருன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் கேது இருப்பார். இப்போ வந்து ஆப்போசிட் சைடில் வந்து எப்படின்னா இப்போ ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கனால கேதுவோட பலன் எப்படின்னு என்னன்னா ஒன்பதாம் இடத்துல கேது போகிறனால உங்களுக்கு வந்து ஞானம் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், மோட்சம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். என்னடா புரியாத பாஷையை பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஞானம் மோட்சம் அப்படின்னா வந்து இது வரைக்கும் இருந்த அந்த ஒரு குழப்பமான மனம் இல்லாமல் ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல கேது இருக்கனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில வந்து நிறையா சிக்கல், அதாவது உங்களை வந்து பிழிஞ்சு எடுத்திருப்பாரு, அந்த அளவுக்கு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாரு. ஆனால் அந்த கஷ்டங்களை வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கேது வந்து ஞானக்காரகன். என்னன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து யார் வந்து உண்மையாக இருக்காங்க, யார் உண்மையாக இல்லை, என்ன அது மாதிரி வந்து எந்த இடத்துல வே வேலை பார்க்கணும் அப்படிங்கிற, அதாவது அந்த வேலையில் இருக்கிற உண்மை நிலவரங்கள் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு கேது வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. யார் யார் நல்லவங்க, யார் யார் கெட்டவங்க அப்படிங்கிறத வந்து பிரித்த அதாவது பிரித்து எடுத்து கொடுத்துருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேது வந்து பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறனால உங்களுக்கு வந்து அந்த ஒரு தெளிவுங்கிறது கிடச்சிரும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா பித்ருஸ்தானம், தர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்பதாம் இடத்துல கேது வரனால என்ன ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தெளிவான எண்ணத்தை கொடுத்துருவாரு. நிறையா வந்து உங்களை பு புண்ணிய புனித யாத்திரைகள் செய்ய வைப்பார், நிறையா புண்ணியங்கள் செய்ய வைப்பார். புண்ணியங்கள் மீன்ஸ் நிறையா நிறையா கோயில்கள் வந்து நீங்கள் தர்மம் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நிறையா வந்து அதிகமான கோயில்களுக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்படுவீங்க. புண்ணிய காரியங்கள் செய்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு என்ன தர்ம சிந்தனை, மன தூய்மை இதெல்லாம் வந்து உங்களுக்கு ந நல்லா கொடுப்பார் அவர். அதே நேரத்தில் மைனஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பாவோட நிறையா கருத்து வேறுபாடுகளை வந்து உண்டு பண்ணுவார். உங்கள் உடல் அப்படின்னு எடுத்துக்கும்போது பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு மேலே இருக்க உயர் அதிகாரிகள் கூட வந்து அடிக்கடி வாக்குவாதம் செய்வீங்க. அடுத்து பார்த்தோம்னா வெளிநாட்டுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் வேலைக்கு, நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அது வந்து நிறையா தடைகளோட தான் கிளம்புவீங்க. ஏன்னா கேது வந்து எப்பயும் தடையை கொடுக்குறவர். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா க கேது வந்து பத்தாம் இடத்துல இருக்கும்போதே வந்து நீங்கள் வந்து வெளிநாடு போயிருந்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இனி ஒன்பதாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணுறா இருந்தால் வந்து கண்டிப்பாக பல பிரச்சனைகள் பல தடைகளுக்கு அப்புறம் தான் வந்து உங்களால் போக முடியும்.
அதே மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அவங்க வந்து அவங்கள வந்து நல்ல ஆராய்ச்சி கல்வி பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல மனம் இருக்காது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களோட வந்து கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்கு வந்து ஒன்பதாம் பாவம் தான் புத்திர பாக்கியம். அந்த புத்திர பாக்கியத்தில் வந்து கேது வந்து உட்காரனால உங்களுக்கு வந்து புது அதாவது புத்திர பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. ஆனால் ரொம்ப தாமதமாகும். அதாவது கேது வந்து அடுத்த குரு பெயர்ச்சிக்கு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் கேது வந்து கொடுப்பாரு, கொடுக்காம இருக்க மாட்டார், ரொம்ப தாமதப்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா கேதுங்கிறவரை பொறுத்து என்னன்னா அவர் வந்து கேது என்னதான் கெடுப்பவராக இருந்தாலும் அவர் வந்து ஒரு பொருள் ஒரு விஷயத்துக்கு உண்டான வந்து மதிப்பை வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல காமிச்சிட்டு தான் அந்த இடத்த விட்டு போவார். ஆனால் ராகுங்கிறவர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் வந்து அந்த இடத்த வந்து பெருசு பண்ணிடுவார். அந்த இடத்துக்கு வந்து ஒரு மதிப்பே இல்லாத அளவுக்கு ரொம்ப ஆக்கி விட்டுருவார். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் அசுப செலவுகள் ரெண்டையுமே கலந்தே கொடுப்பார் அவர். ஏன்னா வந்து அவர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். பட் ஆனால் வந்து அந்த இடத்துக்கு உண்டான அதிபதி பார்த்தீங்கன்னா குரு, அவரே தான் பன்னெண்டுக்கு அதிபதியாக வர்றனால உங்களுக்கு வந்து சுப செலவுகளும் கொடுப்பாரு, அசுப செலவுகளும் கொடுப்பாரு. அடுத்து பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட வந்து பாதிப்புகளை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிலே வந்து தொடை முழங்கால் பகுதிகள் வந்து கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவும் கருத்துக்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து ஃபுல் ஜாதகம் வந்து என்னோடய ஃபுல் ஜாதகத்தை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் பார்க்குற வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய இமெயில் ஐடி இருக்கும். அந்த இமெயில் ஐடியில் வந்து உங்கள் ஜாதக டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே சென்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் சென்ட் பண்ணுற டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த தேதி, டயம், ஊர் இதை வந்து கரெக்டாக டீட்டெயிலாக ஃபுல்லாக சென்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.